இங்க ஒரு பொண்ணு அர்ஜென்டா ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போறதால அவ ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிருந்ததை மறந்துடுறா. கொஞ்ச நேரத்துல கிச்சன் ஃபுல்லா ஃபயர் பரவிடுது. இதனால பயங்கரமா வீடு முழுக்க கரும்புகையும் நிரம்பிடுது. அப்போ அவளோட ஹஸ்பண்ட் ஃபயரை பார்த்து ஷாக் ஆகி அவனோட அம்மாவையும் குழந்தையையும் கூட்டிட்டு வேகமா வெளியே போகலாம்னு போகும்போது டோரை யாரோ வெளியே இருந்து லாக் பண்ணியிருக்காங்க. உடனே ஹெல்ப் கேட்கலாம்னு ஒய்ஃபுக்கு கால் பண்றான். ஆனா ஃப்ரெண்ட்ஸ் கூட அவுட்டிங் போறதை தடுக்கிறதுக்கு தான் ஹஸ்பண்ட் கால் பண்றான்னு அவ அதை ரிஜெக்ட் பண்ணிடுறான். கொஞ்ச நேரத்துல டோரோட லாக்கை உடைச்சி எல்லாரும் அங்கிருந்து ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க. அம்மாவுக்கும் குழந்தைக்கும் தீக்காயங்கள் நிறைய ஏற்பட்டுரும். அவங்கள செக் பண்ண டாக்டர் இமிடியட்டா ஆபரேஷன் பண்ணணும், செலவு 10 லட்சம் ஆகும்னு சொல்றாங்க. ஆனா குடும்பத்தோட மொத்த பணமும் அவனோட ஒய்ஃப் கிட்ட தான் இருக்கும். ஸோ பணத்துக்காக அந்த ஹாஸ்பிட்டலோட கேஷ் கவுண்டரை போட்டோ எடுத்து ஒய்ஃபுக்கு அனுப்புறான். அந்த டைம் அவனோட ஒய்ஃப் அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கூட மக்ஜாங் கேம் விளையாடிட்டு இருக்கிறான். போட்டோவை பார்த்ததும் அவ ஷாக் ஆகி ஹஸ்பண்டை பார்க்கறதுக்காக கிளம்பும் போது அவளோட ஃப்ரெண்ட்ஸ் அவனோட பாக்கெட் மணிக்காக தான் இப்படி சீட் பண்ணி பணம் கேட்கறான், நம்பாதன்னு சொல்லி அவளை ஹாஸ்பிட்டலுக்கு போக விடாம பண்ணிடுறாங்க. திரும்பவும் அவன் கால் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் அவ கட் பண்ணி விட்டுடுறான். ஒரு பக்கம் இவ ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ் கூட கேம் விளையாடிக்கிட்டு இருக்கிறான். இன்னொரு பக்கம் அவளோட பொண்ணும் மாமியாரும் ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. ஸோ ஒய்ஃப் மேல அவன் பயங்கரமா கோபப்படுறான். சடனா சோசியல் மீடியால அவங்களோட செல்ஃபி போட்டோவை பார்த்து அவங்க இருக்கிற லொகேஷனை தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிளப்புக்கு போறான். உடனே கோபமா அவ இருக்கிற இடத்துக்கு போய் எல்லாரும் முன்னாடியும் பணத்தை கேட்கறான். இந்த பணத்துக்காக எப்படியெல்லாம் டிராமா பண்ற, உன்னை நான் டைவர்ஸ் பண்ண போறேன்னு அவன் மிரட்டுறான். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு அவன் கூட போய் அவனோட முகத்திரையை கிழிக்கணும்னு ஹாஸ்பிட்டலுக்கும் வர்றான். ஹாஸ்பிட்டல் வந்ததும் ஆபரேஷன் பண்ண நேரம் கம்மியா இருந்ததால அவளோட கையில இருந்த ஏடிஎம் கார்டை சடனா அவன் புடுங்கிட்டு ஓடிடுறான். அதை பார்த்ததும் அவளோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியா அவனோட சீட்டிங் பிளான் சக்சஸ் ஆயிடுச்சுன்னு கலாய்க்கிறாங்க. உடனே அவ கடுப்பாகி பேங்குக்கு கால் பண்ணி ஏடிஎம் லாக் பண்ணிடுறான். ஆபரேஷனுக்கு பணம் கட்டுறதுக்காக கேஷ் கவுண்டர்ல ஸ்வைப் பண்ண ஏடிஎம் கார்டை கொடுக்கும்போது அது லாக் ஆகி இருக்கும். ஏமாந்து போன அவன் வேகமா வந்து அவனோட ஒய்ஃபை பார்க்கும்போது அவங்க அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து போன் வருது. என்னன்னு பார்த்தா ஆபரேஷன் டிலே ஆனதால அவனோட அம்மாவும் குழந்தையும் உயிருக்கு போராடி இறந்தே போயிடுறாங்க. நண்பர்களோட தவறான அட்வைஸால இங்க ரெண்டு பேரோட உயிரே போயிருது. உங்களுக்கு உங்க அம்மா ரொம்ப பிடிக்கும்னா அம்மான்னு கமெண்ட் பண்ணுங்க.